அபிராமி பட்டர் அருளிச் செய்த அபிராமி அந்தாதியில் 22வது பாடல் இனி பிறவா நெறி அடைய. கொடியே இளவஞ்சிக் கொம்பே எனக்கு வம்பே பழுத்தபடியே மறையின் பரிமளமே பனிமால் இமயப்பிடியே பிரம்மன் முதலாய தேவரைப் பெற்றாமே அடியேன் இறந்து இங்கு இனி பிறவாமல் வந்து ஆண்டு கொள்ளேன். பாடலின் பொருள்: கொடியானவளே, இளமையான வஞ்சிப் பொற்கொடியே, தகுதியற்ற எனக்கு தானே முன்வந்து அருளித்த கனியே, மனம் பரப்பும் வேத முதற் பொருளே, பனி உருகும் இமயத்தில் தோன்றிய பெண் யானை போன்றவளே, பிரம்மன் முதலாகிய தேவர்களை பெற்றெடுத்த தாயே, அடியேன் இப்பிறவியில் இறந்த பின் மீண்டும் பிறவாமல் தடுத்து ஆட்கொள்ள வேண்டும். திருச்சிற்றம்பலம்.